Hello friends, I am Prithiv Sethu. வணக்கம். ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சிந்து சமவெளி அதோட எழுத்துக்களுக்கு விளக்கம் சொன்னால் ஒரு மில்லியன் பணம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவருக்கு அஞ்சு மூணு எட்டுன்னு சொல்ல வர்றாரு. இதில் ஒரு மில்லியன் பணம் நான் தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஒரு மில்லியன்னா எவ்வளவுங்கிறது அவருக்கு தெரியுமாங்கிறது சந்தேகம்தான். ஒரு ரூபாங்கிறது அமெரிக்க டாலர் எண்பத்தஞ்சு ரூபாங்கிறது தான் நமக்கு. அதுபோல் ஒரு மில்லியன்னா எட்டரை கோடி, எட்டரை கோடி ஒரு தருவாரா? ஆயிரம் ரூபா கொடுக்கறதே ஒன்று பிடி என்ன பிடின்னு சொல்லிட்டு நாடு ஓடிக்கிட்டு இருக்கு. அனைத்து மகளிருக்கும் ஆயிரம்னு சொன்னார். அப்புறமா அதில் ஏகப்பட்ட கண்டிஷன், அதில் ஏகப்பட்ட மாதங்களை கடந்தார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்? தகுதியானவர்களுக்கு மட்டும்தான்னாரு. அது மாதிரி ஆயிரத்து ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே டங்குவா ரந்து போய் கிடக்குது. இதில் ஒரு மில்லியன் ரூபா வந்து சிந்து சமவெளி எழுத்துக்களுக்கு விளக்கம் சொன்னால் தராராம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு மில்லியன் சொன்னால் அதுக்கு எவ்வளோ ரூபாங்கிறது தெரியாது. இப்படி தான் அண்ணாதுரை இருக்கும்போது என்ன சொன்னார்? ரூபாய்க்கு மூணு படின்னார். ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மூணு படி எங்கள் லட்சியம், ஒரு படி நிச்சயம்னாரு. அதே மாதிரி கருணாநிதி என்ன சொன்னார்? இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இலவசமாக இடம் தரேன்னாரு. அது கடலில் போட்டால் கூட கொடுக்க முடியாது. அதுபோல் பொழுகிறது தான் இவங்களுக்கு. திராவிட மாடல்னாலே பொய் சொல்கிறது தான், அதில் சந்தேகமே கிடையாது. அது மாதிரி தான் மகளிருக்கு ஆயிரம், அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் சொல்லி ஓஞ்சாச்சு. இப்போ வந்து சிந்து சமவெளி எழுத்துக்களுக்கு விளக்கம் சொன்னால் ஒரு மில்லியன் பணம் பரிசு. கேட்கறதுக்கு என்னவோ நல்லா தான் இருக்குது. ஆனால் கேழ்வரகுல தேன் வடியுதுன்னு எவன் நம்புவான்? அந்த கதை தான் இந்த ஸ்டாலினோட கதை. எதை எடுத்தாலும் பொய் தான். நீட்டை ஒழிப்பேன் பொய், ஆயிரம் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் பொய், கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் பொய். அதோடு மட்டும் இல்லை, ஆயிரம் ரூபாயில் நீங்கள் சிம்மு ரீசார்ஜ் பண்ணி உங்கள் காதலும் கூட கும்மாளம் போடுங்கன்னு மந்திரி வேறு சொல்கிறாரு. இந்த லட்சணத்தில் தான் இந்த ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு மில்லியன் டாலர் பரிசு, இது வேறு உருட்டு வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கே கொண்டு போய் விடும்னு தெரியல. மக்கள் ஐநூறு ஆயிரத்துக்கும் ஆசைப்படாதீங்க. தயவுசெய்து நல்ல ஆட்சி செய்கிறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எம்ஜிஆர் இருந்தார், இந்த திமுகவையும் கருணாநிதியும் கழுவி ஊற்றுனாங்க, பக்கத்திலே வரவிடலை. இப்போது இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு ஐயர்கள் என்ன செஞ்சார், வியூகம் வகுத்து கொடுத்து எப்படியோ இந்த கன்றாவி ஆட்சியை கொண்டு வந்து விட்டுட்டார். பைசா கிடைக்குன்னா அந்த பிராமணன் என்ன வேணால் செய்வான் போல இருக்கு. அந்த பிரசாந்த் கிஷோரை சொல்கிறேன். இங்கே என்னடான்னா பிராமண துவேஷம் தலை கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து குடுமையாக இருப்போம், பூணில் இருப்போம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வக்கீலெல்லாம் பிராமின்னு, டாக்டர்ஸ் எல்லாம் பிராமின்னு. எலெக்ஷனுக்கு வகுத்து கொடுக்கணுமா, அறிவான செயலை செஞ்சு உங்களை ஆட்சியில் உக்காத்தி வைக்கணுமா, அதுக்கும் பிராமணன் தான் வேணும். ஆனால் அவனை தூட்டுறது. அவங்க என்ன செய்வாங்க, சரி என்னவோ நாசமாக போகிறானுங்க, இவங்கக்கிட்ட நம்ம போட்டு தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு ஒதுங்கி போகிறவங்க தான் இந்த பிராமணன். அதை இவங்க சாதகமாக எடுத்துக்கிட்டு அவங்கள பொண்ணில் இருப்போம், தலைமுடியை வெட்டுவோம், குடுமையாக இருப்போம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. இந்த ஒரு மில்லியன் நல்லா கேட்கறதுக்கு ஜாலியாக தான் இருக்குது. எப்படியோ நடந்து போகுது. இன்னும் இந்த இருபத்தாறில் தேர்விலையா தேர்தல்லையாவது இவங்களை தோல்வி ஏற வைக்கணும். அதுதான் மக்களுடைய விருப்பம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.